அனைவருக்கும் வணக்கம். மாயா பூர்ணிமாவுக்கு பார்த்தீங்கன்னா லிட்டரலாக தினேஷ் வந்து ஒரு பக்கம் செம்படிக்கிறாரு, இன்னொரு பக்கம் அர்ச்சனா வந்து செம்படிக்கிறாங்க. அதுலேயே வந்து தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படி மேலே போய் வந்து செம்படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி விசித்ரா சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து டீமாக இருக்கீங்க, நீங்கள் வந்து ஸ்மால் bigg boss வீட்டுக்கு போனால் வந்து வேலையும் சரியாக ஆகாது, நீங்கள் வந்து பேசிகிட்டே தான் இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா மாயா வந்து ஒரு பக்கம் சண்டைக்கு வருது. நான் ரெண்டு பேரும் டீமு டீமுன்னு சொல்லி நீங்கள் வந்து எங்களை டீமாக சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் நாங்கள் டீமாகவே இல்லை, போன வாரம் கூட நாங்கள் கமல் சாட்டை நீர் பூசோம், நாங்கள் டீமாகவே இல்லை அப்படின்னு சொல்லி உடனே அந்த பக்கத்தில் இருக்க தினேஷ் வந்துட்டு ஆமாம் அவங்கெல்லாம் டீமாகவே கிடையாது, அவங்க என்னதான் பேசிக்கிட்டு இருந்தால் கூட அந்த வேலை வந்து கரெக்டாக ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொம்படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது மாயா பூர்ணிமா பேசிக்கிட்டு இருந்தாலும் சாப்பாடு வேலை வந்து சரியாக நடக்குது, மாயா பூர்ணிமா வந்து டீமே கிடையாது, அவங்க வந்து செப்பரேட் செப்பரேட்டாக பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி லிட்ரலாக மாயாவுக்கு வந்து செம்பு தூக்கிட்டு இருக்காரு, பூர்ணிமாவுக்கு வந்து செம்பு தூக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அர்ச்சனா அர்ச்சனா என்ன பண்ணுது அப்படின்னா அப்படியே மாயாவோட மாய வலையில் இப்போ விசித்ரா வந்து விழுந்துட்டாங்க அப்படின்னு சொன்னது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே மாயாவோட மலையில் வந்து அர்ச்சனா விழுந்துட்டாங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. வாயை பொத்திக்கிட்டு இருக்கு. அவர் சொல்கிறாரு, நானும் சொல்லிட்டேன் ரெண்டு வாரம் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட கேங்கில்னு சொல்லி நான் சொல்லிட்டேன், அர்ச்சனாவும் சொல்லிட்டாங்க. இது வாயை மூடிட்டு உட்காந்துருக்கும், வாயை மூடிட்டு உட்காந்துருக்குது. அவ்வளோ தூரம் பேசுனது. அதாவது மாயா கூட சேர்ந்தாலே வந்து நம்ம புள்ளிக்கங்க ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி வெளியே இருந்து பார்த்துட்டு போய் அவ்வளோ தூரம் இருந்த முன்னெச்சரிக்கையாக இருந்த அர்ச்சனா இப்போ வந்து இந்த ஆள் சொல்கிறா, தினேஷ் சொல்கிறாரு, நானும் சொல்லிட்டேன், அர்ச்சனாவும் சொல்லிட்டாங்க, அவ்வளோதான், அவங்க வந்து புள்ளிகைங்க கிடையாது, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட் செப்பரேட்டாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் வாயை மூடிட்டு உட்காந்துருக்கு, வெக்கமே இல்லாமல் இந்த அர்ச்சனாவும். ஆனால் இதில் வந்து விசித்ரா சொன்ன கருத்து வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு உண்மை. அதாவது அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு பிளான் போடுறாங்க, நாமினேஷன் சேர்ந்து பேசுகிறாங்களா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் சேர்ந்தா பிளான் பண்ணுறாங்க. ஒரு ஒரு இடத்துலையும் போய் உட்காந்துட்டு ஒரு ஒருத்தனை பற்றியும் பேசுகிறது எல்லாம் பண்ணுறது, அதை பண்ணி அதே மாதிரி செயல்படுத்துறது யார், இவங்க ரெண்டு பேர் தான். அப்போ இந்த ரெண்டு வாரம் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை இல்லைன்னொடனே அவங்க வந்து புள்ளிகங்க இல்லைண்டாயிருமா, அப்போ இல்லைன்னு சொல்கிறா நீ சொல்கிற தினேஷ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. தினேஷ்க்கு வந்து என்னென்னா அப்பயே வந்து டாப் ஃபைவ்க்கு வந்து மாயா வருவாங்க அப்படின்னு சொல்லி பேசினவர் தான் இந்த மானங்கட்டா தினேஷ். அவர் அப்படி பேசும்போது கூட உட்காந்துருந்தவர் தான் இந்த அர்ச்சனா. அப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னா விசித்ரா தான் பிரச்சனை. அதான் விசித்ரா சொன்னாங்க, அவங்க ரெண்டு பேர் கேங் இல்லைன்னு சொல்லி நான் தாண்டா ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், நீ இப்போ சொல்கிற நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் அப்படிங்கும்போது ஆமாம் மேடம் அதுவும் நீங்கள் தான் மேடம் சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி. இதுதான் தினேஷெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லிட்ரலாக வந்து செம்பு தூக்கிட்டு இருக்காரு. அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா அந்த செம்புக்கு வாயை மூடிட்டு உட்காந்துருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.